வணக்கம். பொதுவாக பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ஒரு பொதுவான பிரச்சனை தலைமுடி உதிர்ந்து அடர்த்தி குறைதல். சிலர் தலைமுடி வளர்ச்சிக்காக என்னென்னவோ செய்து பார்ப்பார்கள், அப்படியும் பலன் ஒன்றும் இருக்காது. அதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் நாம் அன்றாடம் செய்யும் சில தவறுகளாலும் முடி உதிர ஆரம்பிக்கும். இந்த வீடியோவில் கூந்தல் ஆராய்ச்சியாளர்கள் முடி உதிர்வதற்கான சில முக்கிய காரணங்களாக கூறியவற்றை பற்றி இப்பொழுது பார்ப்போம். முதலில் மன அழுத்தம். மன அழுத்தம் முடி வளர்ச்சியைத்தான் முதலில் பாதிக்கும் என கூந்தல் வல்லுநர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் ஒருமித்த குரலில் சொல்கிறார்கள். எனவே மன அழுத்தத்தை குறைக்க மகிழ்ச்சியான சூழ்நிலையை எப்பொழுதும் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதற்கு புத்தகம் படிப்பது, யோகாசனம் செய்வது, பிடித்த இசையை கேட்பது, எழுதுவது என்று நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்ததா, தலைக்கு என்னதான் ஹேர் ஆயில் தடவினாலும் நாம் உண்ணும் உணவிற்கும் கூந்தல் வளர்ச்சிக்கும் முக்கிய தொடர்பு உள்ளது. உடலில் சத்து இல்லாத பொழுது முதலில் உதிர்வது கூந்தல்தான். அதுவும் புரோட்டின் அதிகமுள்ள உணவினை எடுத்துக்கொள்ள வேண்டும். முடி வளர தேவையான அமினோ அமிலங்களை நாம் சாப்பிடும் உணவுகளிலிருந்து தான் வேர்க்கால்கள் பெற முடியும். அது மட்டுமன்றி நாம் குளிக்க பயன்படுத்தும் நீரில் அதிகப்படியான குளோரின் கலந்திருந்தால் ரசாயனத்தின் வீரியம் தாங்காமல் வேர்க்கால்கள் பலமிழந்து முடி உதிர்தல் ஏற்படும். ஆகவே குளோரின் கலந்த நீரில் தலைக்கு குளிப்பதை தவிர்ப்பது நல்லது. அதே போன்று பெண்கள் தலைமுடியை இறுக்கமாக பின்னுவதால் வேர்க்கால்கள் எளிதில் பலமிழக்கும். இதனால் வேகமாக முடி உதிர்தல் ஏற்படும். அதேபோல் முன் நெற்றியில் வழுக்கை ஏற்படுவதற்கும் இது காரணமாக அமையும். அடுத்து முக்கியமாக தலை ஈரமாக இருக்கும் பொழுது தலை வாருதல் கூடாது. தலை குளித்த பின் வேர்க்கால்கள் மிகவும் பலமில்லாமல் இருக்கும். அந்த சமயங்களில் சீப்பினை கொண்டு தலைவாரினால் முடி உதிர ஆரம்பிக்கும். மேலும் ஒருவர் பயன்படுத்திய சீப்பினை மற்றவர் பயன்படுத்தினால் பொடுகு மற்றும் கிருமிகளின் தொற்று விரைவில் வரும். மேலும் ஹேர் ட்ரையர் பயன்படுத்தவே கூடாது. இது அதிகப்படியான வெப்பத்தை கூந்தலுக்கு தருவதால் முடி வேகமாக உதிர ஆரம்பிக்கும். அதேபோல் பயன்படுத்தும் ஹேர் கலரிங் கெமிக்கல் கலந்தவையாக இருக்கும் பொழுது முடி வேகமாக உதிரும், சருமத்திற்கும் பாதிப்பினை தரும். அது மட்டுமன்றி அடிக்கடி தலை குளிப்பதும் அதிகப்படியான ஷாம்பு பயன்படுத்துவதும் மிகவும் தவறு. இவை கூந்தலுக்கு அதிகப்படியான வறட்சியை தந்து உதிர்தலுக்கு காரணமாகிவிடும். முடி உதிர்தல் பிரச்சனை தீர இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட ஆலோசனைகளை பின்பற்றினாலே நல்ல பலன் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.